சமக்ர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தினுடைய அப்ஜெக்டிவே என்னன்னா, ஒரு பிள்ளை கூட கல்வி கற்காம போயிடக்கூடாது என்பது அவங்களோட அப்ஜெக்டிவே. ஆனா அவங்க சொல்ற அப்ஜெக்டிவுக்கு அவங்களே எப்படி அவங்க வந்து எதிர்மறையாக இருக்கிறார்கள் என்பதற்கு நான் சொல்றேன். அந்த அப்ஜெக்டிவ்ல எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்ற கொள்கையை நீ ஏத்துக்க என்று சொல்லி உன்னோட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைங்க எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன, முப்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி எட்டு ஆசிரியர்கள் ஆசிரியர் பணியாளர்கள் எப்படி போனா எனக்கு என்ன, நான் சொல்ற கொள்கை ஏத்துக்க என்று சொல்லக்கூடிய அந்த மனப்பான்மையை தான் அந்த ஒன்றிய அரசு இருக்குது என்பதற்காக நான் சொல்றேன். பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்க அரசு பள்ளியில சேரணும் இல்லைங்க, தனியார் பிள்ளை என் பிள்ளைய நான் சேர்க்கணுங்க, நான் ஒரு வீக்கர் செக்ஷனுங்க, ஏன் என் பிள்ளை தனியார் பிள்ளையில படிக்க கூடாதான்னு நினைக்கிறவங்களும் இருபத்தைந்து சதவீதம் ஒதுக்குறாங்க பாத்தீங்களா? அது யாரோட டைரக்ஷன் அந்த ஆக்ட் வந்துச்சுன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் அந்த ஆக்ட் அந்த ஆக்ட் அந்த ஆக்டுக்கே எதிர்மாறாக இன்னைக்கு நாங்க பணத்தை தரமாட்டோம் என்று சொல்லும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்றார், நீ சொல்ற கொள்கையை ஏத்துக்கிட்டு நான் கொடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தாங்க தேவையில்லை என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஆனால் இந்த சட்டமன்றத்தை சொல்ற ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை ஒரு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது, பெருமை வாய்ந்தது, எங்கள் முதலமைச்சர் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொன்னாலும் அந்த பணம் நம்மளுடைய பணம். திருப்பியும் சொல்றேன், இந்த சட்டமன்றத்திலிருந்து அந்த யூனியன் மினிஸ்டர் கிட்ட எங்களோட பணத்தை தயவு செய்து கொடுத்து விடுங்கள், இது உங்களுடைய பணம் இல்ல, எங்களுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணம் என்பதை நான் பதிவு செய்கிறேன். எங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பெருந்தன்மை நாங்கள் ஏற்றுக்கொண்டாலும் இழப்பு இழப்பு தானே, நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி தானே. ஆக அதைத்தான் நாங்கள் ஒன்றிய அரசு நான் கேட்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எப்படி நிர்வகிக்கிறாரு பாருங்க. ஒரு பறவையை தேனிக்கிட்ட போய் கேட்டுச்சான், தேனி தேனி கஷ்டப்பட்டு உழைக்கிற, கஷ்டப்பட்டு இந்த தேனெல்லாம் தயாரிக்கிற, ஆனா கடைசியா அது ஒரு மனிதன் களவாடிட்டு போறேன்னு வருத்தம் இல்லையா என்று கேட்டபோது அந்த தேனி சொன்னிச்சான், அந்த மனிதனால நான் தயாரிச்சு வச்ச தேனை தான் களவாட முடியும், தேன் தயாரிக்க என்னுடைய திறமையை அவனால் தயாரிக்க முடியாது என்று சொன்னாராம்.